அன்பான DANTV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் பதவி புகழ் வரும்போது எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அதற்கு ஒரு சிறிய கதை. மணிமாறன் ஒரு ஆமையை அன்புடன் வளர்த்து வந்தான். அது சிறிய ஆமை. அந்த ஆமையுடன் தூங்குவது, அந்த ஆமையுடன் நிறைய நேரங்களை செலவிடுவதென அவனது நாட்கள் நகர்ந்தன. மணிமாறனுக்கு ஆமை இல்லாவிடில் எந்த வேலையும் ஓடாது. அந்த அளவில் அவன் ஆமையினை நேசித்தான். இவ்வாறு இருக்கையில் ஒரு நாள் மணிமாறன் ஆமையினை தேடி தோட்டத்துக்கு சென்றான். ஆனால் தோட்டத்தில் அந்த ஆமை புரண்டவாறு படுத்திருந்தது. இதை கண்ணுற்ற மணிமாறன், மணிமாறனுக்கு தெரியாது ஆமையை புரட்டி விட்டால் ஆமையால் எழுந்து நகர முடியாது. யாரோ ஒரு குறும்புக்கார சிறுவன் ஆமையினை புரட்டி வைத்து விட்டு சென்று விட்டான். இதனை பார்த்த மணிமாறன் தவறாக விளங்கி கொண்டு ஆமை இறந்து விட்டது என்று நினைத்து ஓவென்று ஒப்பாரி வைக்கலானான். வீட்டுக்கு சென்று பெற்றோரிடம் அழுது குளறினான். பெற்றோரும் இந்த ஆமை இல்லாவிடின் என்ன, வேற ஆமையை வேண்டி வைத்துக் கொள்வது. ஆனால் மணிமாறனோ சம்மதிக்கவில்லை. உடனே அவனது அழுகையையும் துக்கத்தையும் போக்க எண்ணிய தந்தை கூறினார், அப்போது நாங்கள் ஒன்று செய்வோம், வேண்டுமானால் இந்த இறந்த ஆமைக்கு சவ ஊர்வலத்தை செய்வோம், மிகவும் பிரம்மாண்டமான முறையில் அதனுடைய இறப்பினை கொண்டாடுவோம். மணிமாறனுக்கு அது சரி என்று பட்டது. இப்போது தகப்பன் ஒரு பெரிய சவப்பெட்டியை எடுத்து வரலானார். அதே நேரம் பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள் என்று எல்லா இடங்களிலும் அறிவித்தாய் மணிமாறனும் ஆமையும். நிறைய பேட்டியாளர்கள் வந்தனர், நிறைய தொலைக்காட்சி நிறுவனங்கள் வந்தது. மணிமாறனும் ஆமையும், மணிமாறனுடன் ஆமை எடுத்த போட்டோ அவற்றை பிரசு பிரசுரித்தனர். இப்போது மணிமாறனுக்கு பிரபல்ஜம் வந்தாகிவிட்டது. எல்லோரும் மணிமாறன் வளர்த்த ஆமை இறந்து விட்டது, டிவியில் அதை ஒளிபரப்பாக்கினர். இப்போது சவப்பெட்டி வந்தது. மணிமாறன் அந்த ஆமையை சவப்பெட்டிக்குள் வைப்பதற்காக தோட்டத்துக்கு ஓடி சென்றான். ஆனால் தோட்டத்தில் அப்போது பிறண்டு கிடந்த ஆமையை காணவில்லை. மாறாக ஆமை தோட்டத்தில் இருந்த குளத்தில் நீச்சல் அடித்துக் கொண்டிருந்தது. இப்போது மணிமாறனுக்கு ஏக்கம், அதிர்ச்சி. எல்லாருக்கும் அறிவித்தாயிற்றே ஆமை இறந்து விட்டதென்று. உடனே காவல்காரனுக்கு கட்டளையிட்டான் தோட்டக்காரனுக்கு, இந்த ஆமையை பிடித்துக் கொள்ளுங்கள்.
இப்போது விளங்குகின்றதா? மணிமாறன் இங்கே என்ன செய்கின்றான்? தனக்கு புகழ் வரத் தொடங்கியவுடன் ஆமையில் வைத்த நேசம் காணவில்லை. அவனது எண்ணமெல்லாம் என்ன? ஆமை இறந்த பணியினால் தான் அந்த புகழ் தனக்கு வந்தது. இப்போது ஆமை உயிருடன் இருந்தால் தனக்கு அந்த புகழ் கிடைக்காமல் போய்விடும், பயந்தார். இவ்வாறு இன்றும் நிறைய பேர் தமக்கு பதவி புகழ் வந்தவுடன் தாங்கள் இருந்த நிலையை, தங்களுடன் கூட இருந்தவர்களை மறந்து விடுகின்றோம். நிறைய இடங்களில் பதவி புகழ் வந்தவுடன் எம்முடன் கதைத்த நண்பர்களாயிருக்கட்டும், அயலவர்களாயிருக்கட்டும், சுற்றத்தவர்களாயிருக்கட்டும், நாங்கள் அவர்களுக்கு அறிமுகமற்ற தெரியாத நபர்களாக தூரமாகி சென்று விடுகின்றோம். அது தவறு. எந்த ஒரு மனிதனும் பதவி புகழ் வரும்போது தான் இருந்த நிலையையோ, தான் செய்த வெற்றியோ, தனக்கு உதவி செய்தவர்களையோ, நல்லது செய்தவர்களையோ மறக்கக்கூடாது. பதவி புகழ் வரும்போது பணிவு வேண்டும், தான் இருந்த நிலையை மறக்கக்கூடாது. அதனைத்தான் இந்த மணிமாறனும் ஆமையும் என்ற கதை விளக்கி நிற்கின்றது. மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை அன்புடன் ஜீவனா. நன்றி, வணக்கம்.